ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னால் யூகிக்கவே முடியாத ஒரு விஷயம் நடந்துவிட்டது. முருகன் அப்பாவையே வெளியே நிற்க சொல்லிவிட்டு ஒரு பெண் உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டாள் தங்கமே. நான் சொல்வதை சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் கேள், உனக்கே புரியும். நான் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை பயணத்தில் நீ என்றும் பின் தங்கவே மாட்டாய், முன்னேறித்தான் செல்வாய் தங்கமே. உன் பாதையில் தடைகள் தோன்றினாலும் அவை உன்னை அடக்க முடியாது. அவை உன் வலிமையை வெளிப்படுத்தும் படிக்கட்டுகளாக மாறும். தெளிவு, மகிழ்ச்சி, நம்பிக்கை இவைதான் உன் அடையாளங்கள். அவற்றை மனதில் உறுதியாக பிடித்துக்கொள் தங்கமே. அவை உன்னை உன் இலக்கை அடைய செய்யும் சக்தியாகும். உன் ஒவ்வொரு படியிலும் என் அருள் நிச்சயம் உன்னோடு பயணிக்கின்றது. உன் உள்ளம் நினைக்கும் ஆசைகள் அனைத்தும், உன் வாழ்க்கையை உயர்த்தும் எண்ணங்கள் அனைத்தும் எனக்கு தெளிவாக தெரியும். அவற்றை நான் மறக்க மாட்டேன், தள்ளி வைக்கவும் மாட்டேன் தங்கமே. அதுதான் உன் முன்னேற்றத்தின் கதவை திறக்கும் சாவி. ஜாதகத்தில் நீ காணும் எழுத்துக்கள் உன்னை குழம்ப செய்ய அல்ல, உன்னை வலிமையாக்கி பாதையை தெளிவாக்கி உன் வெற்றிக்கு உன்னை தயார்படுத்த வந்தவை. பயத்தை விடு, நம்பிக்கையை பிடி. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து நீ நடந்து சென்று கொண்டே இரு. உன் உள்ளத்தில் தோன்றும் அச்சங்கள் எல்லாமே உண்மை அல்ல. அவை தற்காலிகமான நிழல்கள் மாதிரி வந்து போவன. நீயே அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கு சக்தி கொடுக்க வேண்டாம் தங்கமே. உனக்காக நான் வாய்ப்புகளை திறந்து வைத்து உள்ளேன். அவை ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை தேடி வந்து சேரும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். உன் மனம் தேவையற்ற சிந்தனைகளால் கலங்கக்கூடாது. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் வெளி உலகமும் உனக்கு அமைதியாகவே இருக்கும்.
இப்பொழுது முருகன் அப்பாவை தள்ளிவிட்டு உன்னுடைய வீட்டிற்குள் ஒரு பெண் நுழைந்து விட்டாள் தங்கமே. அவர் வேறு யாரும் அல்ல, உனக்கு மிகவும் பிடித்த உன்னுடைய உயிரான தோழிதான். அவள் உன்னிடம் வந்து மனம் விட்டு பேசும்போது உன்னுடைய பிரச்சனைகள் தீரும். ஏதோ ஒரு வடிவில் உனக்காக உறுதுணையாக உன் அப்பன் நான் வருவேன் என்று சொல்லி இருந்தேன் அல்லவா? இப்போது உன் தோழியின் மூலம் உன் வீட்டிற்குள் நான் வருகின்றேன் தங்கமே. நான் வரும்பொழுது உனக்கு உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். யூகிக்கவே முடியாத அளவிற்கு இன்பம் உன்னை தேடி வரும். அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நிச்சயம் நன்றி சொல்வாய் தங்கமே. என்னுடைய வருகைக்காக எண்ணி காத்திரு, நான் வரப்போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.